ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக ஆதியாகமம் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 56ஆம் வசனத்திலே அருமையான ஒரு வசனத்தை யோசேப்பு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவர் கஷ்டப்பட்டு கடந்து வந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். அவர் சிறு வயதிலேயே சிறுமையை சிலுவையை சுமந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தன் உடன்பிறப்புகளாகிய சகோதரர்களுக்கு நன்மை செய்வதற்காக சென்ற யோசேப்பை பிடித்து குழியிலே போட்டு அவனை மட்டுப்படுத்தி அவனுடைய உயர்வை தடுத்தவர்கள்தான் கூட பிறந்த சகோதரர்கள். தகப்பனிடத்தில் போய் தவறான காரியங்களை சொல்லி தகப்பனை வேதனைப்படுத்தினவர்கள் தான் யோசேப்பினுடைய சகோதரர்கள். அவன் அதுக்கப்புறம் போத்திபாருடைய வீட்டுக்கு போய் அங்கேயும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்புறம் சிறைச்சாலையில் 13 வருடங்கள் இருந்து அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு 17 வயதில் அவர் அவர் வனாந்தரத்துக்கு தகப்பனை தேடி போனார். ஆனால் பாருங்க, 30வது வயதில் தான் பார்வோனுக்கு முன்னால் நிற்கிறார் என்று வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ ஒரு 13 ஆண்டுகள் சிறைக்குள்ளே கிடந்து அனுபவித்த அந்த அனுபவங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது யோசேப்பு சிறுமைப்பட்ட தேசம் என்று சொல்லுகிறார். நான் சிறுமைப்பட்ட தேசம், நான் சிறுமைப்பட்ட அந்த இடங்களை மறக்க முடியாது. யோசேப்பு பின்னால் அப்படியே கிராஸ் பண்ணும்போது நினைச்சிருப்பார், இந்த ஜெயிலில் தானே நான் இருந்தேன், இந்த ஜெயிலில் தானே 13 வருஷம் என்னை போட்டாங்க, சித்திரவதைப்படுத்தினாங்க, என்னை இங்கே தானே கொண்டு வந்து நிறுத்தினாங்க, என்னை இந்த இடத்துல தானே வச்சு என்னைய என்கொயரி பண்ணாங்க, என்னை அவமானப்படுத்தினாங்க, செய்யாததை செய்ததாக சொல்லி பறைசாற்றினார்கள் என்றெல்லாம் அந்த பழைய நினைவுகள் யோசேப்பை எவ்வளோ வேதனைப்படுத்தி இருக்கும். சொல்றாரு, நான் சிறுமைப்பட்ட ஒரு தேசம் இருந்தது, ஆனால் அந்த தேசத்திலே என் தேவன் என்னை பலுக பண்ணினார். அன்பானவர்களே, நீங்கள் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசம் அது ஒருவேளை நீங்கள் நல்ல தேசமாக இருக்கும் என்று சொல்லி நீங்கள் வந்திருக்கலாம். இது நல்ல வீடு என்று சொல்லி நீங்கள் வந்திருக்கலாம். இது நல்ல குடும்பம் என்று சொல்லி அங்கே நீங்கள் வாழ வந்திருக்கலாம். இது செழிப்பான தேசமாக இருக்கும் என்று வந்திருக்கலாம். இது செழிப்பான ஒரு ஒரு எனக்கு எதிர்காலத்திற்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்பி வந்தேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லலாம். அங்கே நீங்கள் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம். இங்கே வந்தால் நல்லா இருப்பேன்னு நினச்சிதான் நான் வந்தேன், இந்த குடும்பம் நல்ல குடும்பம் என்று சொன்னார்கள், இது நல்ல இடம் என்று சொல்லி என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்றெல்லாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலவேளையிலே சொல்றாரு, நீ சிறுமைப்பட்ட அதே தேசத்திலே நான் உன்னை பலுக பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். எத்தனை பேர் நம்புகிறீர்கள்? நீங்கள் சிறுமைப்பட்ட அதே இடத்திலேயே தேவன் உங்களை தலை நிமிர பண்ணி உன்னை அவமானப்படுத்தின, உன்னை வெட்கப்படுத்தின, பொய் குற்றச்சாட்டுகளை உன்மேலே சொல்லி உன்னை புறம் தள்ளின, ஓரம் கட்டின ஜனங்கள் முன்னிலையிலே உன்னை மறுபடியும் பலுக பண்ணுகிற தேவன் நம்முடைய ஆண்டவர். யோசேப்பினுடைய சிறுமையை நினைத்து பாருங்கள், யோசேப்பினுடைய வெட்கத்தை நினைத்து பாருங்கள். செய்யாத குற்றத்தை செய்ததாக சொல்லி நம்பிக்கை துரோகம் பண்ணிவிட்டியே, உன் எஜமானுக்கு நீ நம்பிக்கை துரோகம் பண்ணிவிட்டியே, உன்னை நம்பி எல்லா பொறுப்பையும் ஒப்படைத்தாரே, நீ இவ்வாறு ஒரு காரியத்தை செய்து விட்டியே, இது கேட்கக்கூடிய காரியமா சொல்லுங்க? போத்திபாருடைய மனைவியை அவர் கெடுத்து விட்டார், பலவந்தம் பண்ண பிரயாசப்பட்டார் என்ற செய்தி எவ்வளவு அருவருப்பான அசிங்கமான ஒரு செய்தி. அதை செய்யவில்லை. ஆனால் யோசேப்பினுடைய பேச்சுக்கு அங்கே மவுஸ் இல்லை, யோசேப்பினுடைய வாய்ஸுக்கு அங்கே இடம் இல்லை. போத்திபாருடைய மனைவியினுடைய வாய்ஸ் தான் அங்கே மெஜாரிட்டியாக இருந்தது, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. பல நேரங்களில் உங்களுடைய வாய்ஸுக்கு மதிப்பு இல்லாமல் இருக்கலாம், உங்களுடைய நீதிக்கு மதிப்பு இல்லாமல் போகலாம். ஆனால் என் தேவன் எல்லாவற்றையும் மனதிலே வைத்திருக்கிறார். யோசேப்பினுடைய நீதிக்கு மதிப்பில்லாமல் போனது. எனக்கு அன்பானவர்களே, யோசேப்பு செய்யாத குற்றத்திற்காய் தண்டிக்கப்பட்டார். ஆனால் காலம் வந்தது, காலம் வந்தது. தேவன் யோசேப்பை உருவாக்கி முடித்த பிற்பாடு காலம் வந்த பொழுது 30 வயது முதல் 110 வயது வரை 80 ஆண்டுகள் அவர் சிங்காசனத்தில் அமர்த்தப்பட்டார். அதைத்தான் சொல்றாரு, நான் சிறுமைப்பட்ட தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட தேவன் நமக்கு பல ஆசீர்வாதங்களை தருவதற்கு முன்பதாக நம்ம என்ன செய்கிறார்? உருவாக்குகிறவராக இருக்கிறார், உருவாக்குகிறவராக இருக்கிறார். தேவன் புடமிட திட்டமிட்ட நாட்கள் முடியும் போது அந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கைகூடி வரும். அந்த ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு தருவார். சங்கீதம் 105 வாசிக்கிறோம், கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை சங்கிலியினாலே கட்டினார்கள் என்றெல்லாம் நான் வாசிக்கிறோம். அப்போ தேவன் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க முடியும். சிறுமைப்பட்ட அதே தேசத்திலே பெருமை அடைய பண்ண முடியும். யோசேப்பு அடைந்த சில ஆசீர்வாதங்களை நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஒரு 8 காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று, சிறை உடையிலிருந்து ராஜ உடைக்கு அவர் மாறினார். சிறை உடையிலிருந்து ராஜ உடைக்கு அவர் மாறினார். இதே தேசத்திலே அவன் சிறை கைதியாய் இருந்த பொழுது அவனுக்கு ஜெயிலில் ஒரு யூனிஃபார்ம் கொடுத்திருப்பார்கள். ஜெயிலில் ஒரு நம்பர் அவனுக்கு கொடுத்திருப்பார்கள். அங்கே பெயர் சொல்லி அழைக்க மாட்டார்கள், நம்பரை சொல்லி தான் அழைப்பார்கள். 403 705 103 இங்கே வா என்று சொல்லுவார்கள். இப்படித்தான் அழைத்திருப்பார்கள். அது அவனுடைய பெயர், அது அவனுடைய நம்பர், அல்லது அது அவனுடைய வஸ்திரம். அங்கே அந்த கைதிகளுக்குரிய வஸ்திரங்களைத்தான் அவன் அணிந்திருக்க வேண்டும். ஆனால் பாருங்க, பின்னாட்களிலே அவன் ராஜாவினுடைய வஸ்திரத்தை அவன் அணிந்தவனாய் சிங்காசனத்திலே அமர்ந்ததை நான் பார்க்கிறோம். 13 வருடங்கள் அவனை வேதனைப்படுத்திய வஸ்திரம், 13 வருடங்கள் அவனை சிறுமைப்படுத்திய வஸ்திரம், 13 வருடங்கள் அவனை குற்றவாளி என்று அடையாளப்படுத்தியதான வஸ்திரம், அவன் விரும்பாவிட்டாலும் அவனை விட்டு எடுபடாத ஒரு வஸ்திரம். பல நேரங்களில் பல காரியத்தை நாம் விரும்பவில்லை, ஆனால் அது நம்மை விட்டு போக மாட்டேங்குது. பிசாசு போல நம்ம மேலே வந்து ஒட்டி கொள்ளுகிறது. என்ன செய்ய? வேறு ஒரு வஸ்திரம் கிடைத்தால் நன்றாக இருக்குமே. இல்லை, அதுதான் நீ போடணும், சிறையில் இருக்கிற வரைக்கும் அதுதான் போடணும். ஆனால் நாட்கள் வந்தது, அவனுடைய வஸ்திரம் மாற்றப்பட்டது. ராஜா அணிகிற வஸ்திரத்திற்கு சமமான வஸ்திரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. பிற்பாடு 13 வருடங்கள் சிறை வஸ்திரத்தில் இருந்தவன் 80 ஆண்டுகள் ராஜ வஸ்திரத்திலே கடைசி வரையும் வாழ்ந்தான். உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத நம்பர் 1 கார்மெண்ட் ராஜா அணிகிற வஸ்திரம், அது யோசேப்புக்கு கொடுக்கப்பட்டது. அது குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமல்ல, தன் வாழ்நாள் முழுவதும் அது அவனுக்கு அணியப்பட்டிருந்தது. எனக்கு அன்பானவர்களே, நல்ல மரியாதையோடு கூட தான் யோசேப்பு மரணம் அடைகிறதை நாம் பார்க்கிறோம். சிறையின் வஸ்திரத்திலிருந்து சிங்காசனத்தின் வஸ்திரத்திற்கு தேவன் அவனை மாற்றினார். இரண்டாவதாக, சிறையிலிருந்து சிங்காசனத்திற்கு ஒரு டிரான்ஸ்ஃபர். சிறையிலே அவன் தரையிலே படுத்து உறங்கியிருப்பான். அவனுக்கென்று ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். அங்கேதான் அவன் இருந்திருக்க வேண்டும். அங்குள்ள ஆகாரங்களை உட்கொண்டு அங்கே அவனுக்கு கொடுக்கப்பட்ட அலாட் பண்ணப்பட்ட வேலைகளை அவன் செய்து கொண்டு இருந்திருக்க வேண்டும். ரெகுலர் டியூட்டிஸ் அவனுக்கு இருந்திருக்கும். டாய்லெட் கிளீனிங் இருந்திருக்கும், ஒற்றை அடிக்கிற வேலை இருந்திருக்கும், கேம்பஸ் கிளீனிங் இருந்திருக்கும், தண்ணி எடுக்கிற வேலை இருந்திருக்கும், அதிகாரிகளுடைய துணிமணிகளை துவைக்கிற வேலைகள் இருந்திருக்கும், அதிகாரிகளுக்கு சேவை செய்கிற வேலைகள் இருந்திருக்கும், உயர் அதிகாரிகளுக்கு கை கால் மசாஜ் பண்ற வேலைகள் இருந்திருக்கும். இப்படி ஒரு அடிமையை போல வேலை செய்து கொண்டிருந்தவன், ஒரு அடிமையை போல இருந்தவன் சமையல்ல எடுபடி வேலை செஞ்சிருப்பான், பரிமாறி இருப்பான், அடுப்பு சட்டி கறி சட்டியை தூக்கி வச்சிருப்பான், எடுத்திருப்பான். இப்படி பலவிதமான வேலைகளை செய்தவன் இப்பொழுதோ அவனுக்கு தனி வேலை, ராஜ வேலை கிடைச்சது. அதிபதி என்னும் ஒரு புதிய பதவி கிடைத்திருக்கிறது. பாருங்க, தனி அலுவலகம், தனி ஏசி அறை, தனி குவார்டர்ஸ், அவனுக்கு தனி வேலையாட்கள், தனி டிரைவர். இப்போ உள்ளதுபடி நான் சொல்றேன், தனி டிரைவர், அவனுக்கு தனி லேப்டாப், அவனுக்கு தனி ஐபாடு. பாருங்க எவ்வளவு வசதி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தனி அலுவலகம், ராஜ மேன்மை. இப்பொழுது அவனை தேடி அவனை பார்ப்பதற்கு எத்தனையோ பேர் லைன்ல நிற்கிறாங்க. சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது அவன் சாப்பிடுவதற்கு லைன்ல நின்றுப்பான். ஆனா இன்றைக்கு அவனுக்கு முன்பாக எத்தனையோ பேர் லைன்ல நிற்கிறாங்க. சிறையிலிருந்து சிங்காசனத்திற்கு அவன் உயர்த்தப்பட்டான். மூன்றாவது, சாப்பாடு வாங்கியவன் இப்பொழுது சாப்பாடு கொடுக்கிறான். யோசித்து பாருங்க, அவர் சிறையில் இருந்த பொழுது லைன்ல நின்று சாப்பாடு வாங்கியிருப்பான். இதுல எத்தனை சீனியர்கள் அவனை டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க. ஏ போடா பின்னால அப்படின்னு அவனுக்கு முன்னால எவனாவது வந்து நின்றுப்பான். இவன் எதிர்த்து பேச முடியாது, எனக்கு பின்னால வாங்கன்னு சொல்ல முடியாது. எல்லாம் ரவுடி பயல்களாக இருப்பாங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் இவன் போன புதுசுல ஒரு ஜூனியராக எவ்வளோ சிரமப்பட்டிருப்பான். ஆனால் இப்போ பாருங்க, அவன் முன்னால சாப்பாடு வாங்குறதுக்கு தேசமே வந்து நிற்கிது. எத்தனையோ பேர் கையேந்தி வந்து நிற்கிறாங்க, ஐயா எங்களுக்கு உணவு கொடுங்க, ஐயா எங்களுக்கு தானியம் கொடுங்க என்று சொல்லி அவனுடைய குடும்பத்தாரை அவனுக்கு முன்பாக வந்து நிற்கிறார்கள். எல்லாருக்கும் இப்பொழுது தானியங்களை கொடுக்கிறவனா இருக்கிறான். நினைச்சு பாருங்க, சிறுமைப்பட்ட தேசத்தில் தேவன் அவனை பலுக பண்ணின ஆசீர்வாதங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. எவ்வளவு பெரிய உயர்வு! சாப்பாட்டு வாங்குவதற்காக நின்று தன் பசியை ஆற்றிக்கொள்ள, அதில் லிமிட்டெட் ரைஸாக தான் இருந்திருக்கும், அளவு சாப்பாடு தான் கொடுத்துருப்பாங்க. அது வயிற்றுக்கு போதுமானதாக இருந்திருக்காது. ஒரு வாலிப வயசு, நல்லா சாப்பிடக்கூடிய வயசு. ஆனால் இப்போ என்ன வேணாலும் சாப்பிடலாம். எத்தனையோ பேருக்கு ஆகாரம் கொடுக்கிற ஒரு பாக்கியம். மூன்றாவது காரியம், அவன் ஒரு கைதியின் வாகனத்தில் அங்கே கொண்டு போகப்பட்டிருக்கலாம். ஆனால் இப்பொழுதோ அவனுக்கு அரண்மனை வாகனம் கிடைத்தது.
நீங்களா பார்த்துருப்பீங்க, சில கைதிகளை விலங்கிடப்பட்டு என்ன செய்வார்கள்? அவர்கள் போலீஸ் ஜீப்பில் அல்லது போலீஸ் வேனில் ஏற்றி கொண்டு போவார்கள். இந்த ஜெயிலிருந்து அந்த ஜெயிலுக்கு, இந்த ஜெயிலிருந்து கோர்ட்டுக்கு, கோர்ட்டிலிருந்து ஜெயிலுக்கு என்று விலங்கிடப்பட்டு சிறை கைதிகளை அள்ளி கொண்டு போகும் வாகனத்திலே அள்ளி கொண்டு போட்டிருப்பார்கள். தள்ளியிருப்பான், உட்கார்றது கூட இடம் கொடுத்துருக்க மாட்டான். ஸ்டாண்டிங், நின்றுட்டு வா, அல்லது பஸ்ஸில் ஏற்றி முன்னும் பின்னும் காவல் இருந்து கொண்டு போயிருப்பார். அந்த காலத்தில் பஸ்ஸு கிடையாது சொல்கிறேன், உங்களுக்கு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போது இன்றைக்கு தனி வாகனம், தனி குதிரை, அவனுக்கென்று தனி காவலாளர்கள், ரதம், தனி ரதம் அவனுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரண்மனை வாகனத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம், எங்கே வேணாலும் போகலாம், குடும்பமாக செல்லலாம். எவ்வளோ அருமையான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறீர்களா? கர்த்தர் நீங்கள் எல்லாத்தையும் ஓன் பண்ணும்படியாக உங்களை ஆசீர்வதிப்பார், சொந்தமாக்கி கொள்ளும்படியாக. ஒரு கம்பெனியில் வேலை செய்து நீங்கள் ஒரு வாகனத்தை அந்த இடத்துல மட்டும் உபயோகப்படுத்துகிற நபராக இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சொந்தமாக எல்லாவற்றையும் என்ன செய்வார்? தருவார். அரண்மனை வாகனத்தில் ஏற்றப்பட்டு அவன் தேசத்தை சுற்றி பார்த்தான் என்று வாசிக்கிறோம். தேசத்தின் செழுமை எப்படி இருக்கிறது என்று சுற்றி பார்த்தான். இதற்கு முன்பு அவன் எப்படி போயிருப்பான்? கைதியாக அழுது கொண்டு போயிருப்பான், கையிலே விலங்கிடப்பட்டு போயிருப்பான். இப்பொழுதோ கம்பீர தோரணையோடு கூட அந்த வாகனத்தில் அமர்ந்து ஒவ்வொரு தேசத்தையும் பார்க்கிறான். போத்திபாருடைய வீட்டை பார்த்திருப்பான், அவன் மனைவியை பார்த்திருப்பான். எவ்வளவு கம்பீரமாக இருக்கிறது யோசித்து பாருங்கள். அவனுக்கென்று தனி ரதம். நானும் ஒரு காலத்தில் Nazareth இல் ஒரு பழைய சைக்கிளிலே தான் பயணம் செய்து கொண்டிருந்தேன். எங்கே போனாலும் அந்த சைக்கிள் தான் எனக்கு. ஆனால் இன்றைக்கு அதே Nazareth இல் நல்ல கம்பீரமான நல்ல டூ வீலர், நல்ல ஃபோர் வீலரோடு கூட நான் பயணம் செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை செய்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவன் ஒரு மனிதனை உயர்த்த நினைத்தால் யாரும் தடுக்கவே முடியாது. என்ன அழகா சொன்னார் பாருங்க, நான் சிறுமைப்பட்ட தேசத்தில் தேவன் என்னை ஆசீர்வதித்தார். ஐந்தாவதாக, கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவன் இப்பொழுது கட்டளை இடுகிறான். ஒரு காலம் சொன்னா செய்யணும், வாடா சொன்னா வரணும், எந்திரிடா அப்படின்னா எழும்பணும், இந்த வேலையை செய் என்று சொன்னால் செய்ய வேண்டும், இப்படி செய்யாத இப்படித்தான் செய் என்று சொல்லுவார்கள், செய்ய வேண்டும். அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாய் இருந்தான். ஆனால் இப்பொழுதோ தேவன் அதிகாரம் பண்ணுகிறவனாய் மாற்றினார். பார்வோன் ஒரு அதிகாரத்தை கொடுத்தார். உன்னை நான் எல்லாவற்றுக்கும் அதிகாரியாக்கினேன், உன் பெர்மிஷன் இல்லாம ஒருத்தனும் தன் விரலையாவது தன் கையையாவது காலையாவது அசைக்கக்கூடாதுன்னு சொன்னார் பாருங்க. எல்லாவற்றையும் யோசேப்பின் கையிலே ஆண்டவர் கொடுத்தார். ஒரு காலம் அதிகாரத்திற்கு அடங்கி வாழ்ந்தான். இப்பொழுதோ எல்லா அதிகாரிகளையும் அடக்கி வாழும்படியாக தேவன் ஆசீர்வதித்தார். அதான் சொல்றான், சிறுமைப்பட்ட தேசத்தில் தேவன் என்னை உயர்த்தினார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்களுக்கும் உயர்வுகள் வரும், உங்களுக்கும் ப்ரமோஷன் வரும். நீங்கள் இதே தெருவிலே வெட்கப்பட்டிருக்கலாம், அதே இடத்துல உன்னை உயர்த்துவார். நீ எந்த ஊரில் அவமானப்பட்டாயோ, தலை குனிந்தாயோ, எந்த குடும்பத்தாருக்கு முன்பாக அழுது கொண்டு வெட்கப்பட்டு போனாயோ, அதே நபர்களுக்கு முன்பாக உன்னை தலை நிமிரும்படி ஆண்டவர் செய்வார். ஆறாவது பார்த்தீங்கன்னா, மனித உதவியை நாடினவன் இப்பொழுதோ அவன் உதவியை நாடி அநேகம் பேர் வருகிறார்கள். ஒரு காலத்துல மனித உதவியை நாடியிருப்பான். போத்திபாருடைய வீட்டிலே அவன் தவறு செய்யாமல் செய்தான் என்று சொன்ன பொழுது அந்த காவல்துறையினிடத்துல கெஞ்சிருப்பான், ஐயா நான் செய்யலையா, ஐயா நான் என்னிடத்துல தவறு இல்லையா. யாரும் அவன் சொன்னை கேட்கவில்லை. அவனுடைய வார்த்தை அங்கே எடுபடவே இல்லை. உதவியை நாடினான். ஐயா நீங்களாவது சொல்லுங்க, ஐயா உங்களுக்கு என்னை பற்றி தெரியும், ஐயா அத்தனை வருஷம் அத்தனை நாள் நான் உங்க வீட்டில் இருந்திருக்கிறேன், நீங்க சொல்லுங்களேன். எஜமான் காலில் விழுந்திருப்பான், ஐயா உங்க நம்பிக்கைக்கு நான் துரோகம் பண்ணவே இல்லையா, அம்மா தப்பா சொல்றாங்க ஐயா. அவன் எப்படி நம்புவான்? தான் பொண்டாட்டி பேச்சுதான் அவன் நம்புவான். இப்படி அநேக கட்டங்களிலே மனித உதவியை அவன் நாடினான். சிறைச்சாலையிலே சிறைச்சாலை தலைவனுடைய உதவியை எத்தனை நாள் நாடியிருப்பான்? அவனுக்கு முன்பு சிறைக்கு வந்த எத்தனையோ பேருடைய உதவியை நாடியிருப்பான். ஒருவேளை ராகிங் எல்லாம் இருந்ததோ நமக்கு தெரியாது, இருந்திருக்கலாம். அதில் எத்தனை பேர்கிட்ட கையெடுத்து கும்பிட்டுருப்பான், தயவு செய்து என்னை விட்டுருங்க என்று சொல்லி. இப்படி எத்தனையோ முறை மனிதனுடைய உதவியை நாடினவன் இப்பொழுதோ அவன் உதவியை தேடி தேசமெங்கிலும் உள்ள ஜனங்கள் வந்து நிற்கிறார்கள். யோசேப்பினுடைய சகோதரர்களே வந்து எத்தனை முறை அவன்கிட்ட கெஞ்சினாங்க, தயவு செய்து தயவு செய்து என் சகோதரரை விட்டுவிடுங்கள், தயவு செய்து என் இளைய தம்பியை விட்டுவிடுங்கள் கெஞ்சினாங்க. ஒரு காலம் கெஞ்சினான். குழியில தூக்கி போடும்போது அண்ணனிடத்துல கெஞ்சிருப்பான், அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா, இந்த குழியில என்னை போட்டுட்டு போறீங்களாண்ணா, ப்ளீஸ் அண்ணா எனக்கு இறங்குங்கண்ணான்னு சொல்லியிருப்பான். ஆனால் யாருமே கேட்கல. இன்னைக்கு அதே அண்ணன் யோசேப்பினிடத்துல வந்து கெஞ்சுகிறார்கள், தயவு செய்து அவனை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லி. ஒரு காலத்தில் மனித உதவியை நாடினவனை இப்பொழுது மனித உதவியை அவனிடத்தில் மனித உதவியை தேடி வரும்படி கர்த்தர் செய்தார். ஏழாவதாக, அன்றைக்கு அவன் வார்த்தைகள் எடுபடவில்லை, இன்றைக்கு அவன் சொல்வதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அன்றைக்கு அவன் சொல்லும்போது யாரும் கேட்கல. நான் சொப்பனம் பார்க்கிறேன் என்று சொன்ன பொழுது யாரும் கேட்கல.
தேவன் எனக்கு இது போன்ற சொப்பனத்தை காட்டினார் என்று சொன்ன பொழுது தகப்பன் கூட கேட்கல, சகோதரர்கள் கேட்கல. போத்திபார் வீட்டில் நடந்த சம்பவத்தை பற்றி அவன் எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது அதை யாரும் கேட்கவில்லை. என்கொயரியிலே அவனுடைய வார்த்தைகள் எடுபடவில்லை. காவல்துறைக்கு முன்பதாக அவனுடைய வார்த்தைகள் எடுபடவில்லை. ஒவ்வொரு முறையும் என்கொயரி ஆயிருக்கும். எத்தனை என்கொயரி, எத்தனை ஃபார்மாலிட்டிஸ்க்கு அப்புறம் அவன் சிறைக்கு தள்ளப்பட்டிருப்பான். அவன் குற்றவாளி என்று எழுதப்பட்டிருப்பான். ஒவ்வொரு முறையும் கையெடுத்து கும்பிட்டு சொல்லி சொல்லி பார்த்தா அவனுடைய நீதி எடுபடவே இல்லை. பல நேரங்களில் நீங்களும் உங்களுடைய நீதி எடுபடுமான்னு காத்துக்கிட்டு இருக்கீங்க. என்னுடைய நீதிக்கு ஒரு பதில் கிடைக்குமா, என்னுடைய கைகளின் சுத்தத்திற்கு ஒரு பதில் கிடைக்குமா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் உங்களுடைய நீதி எடுபட மாட்டேங்குது. இந்த உலகத்தில் நம்ம நீதியெல்லாம் எடுபடாமல் போகும். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் கணக்கிலே வைத்திருக்கிறார். தேவன் எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிறார். இப்போ பாருங்க, அவன் சொல்வதுதான் நடக்கிறது, அவன் கட்டளை இடுவதுதான் நடக்கிறது. இன்னைக்கு யோசேப்பு சொன்னாதான் ஆர்டர். எகிப்தே அவன் கண்ட்ரோல்ல இருக்கிறது. யோசேப்பு என்ன சொன்னாலும் ராஜா கேட்பார். யோசேப்பு இதுல கையெழுத்து போடுங்கன்னா ராஜா கையெழுத்து போடுவார். சிங்காசனத்தில் மாத்திரம் நான் பெரியவனாயிருப்பேன், எல்லா பவர் அண்ட் அத்தாரிட்டி உன் கையில நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்றார். சொல்லப்போனா என்டையர் டிபார்ட்மெண்டே யோசேப்பின் கையில தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்தார். சிறுமை, அதைத்தான் சொல்றார், சிறுமைப்பட்ட தேசத்தில் தேவன் என்னை பலுகப்படினார். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் என்ன சிறுமைப்படுகிறீர்கள் என்று ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் படுகிற கஷ்டங்கள் ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் கடந்து போகிற பாதைகள் ஆண்டவருக்கு தெரியும். நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயமா உங்களை உயர்த்துவார். கடைசியில அன்றைக்கு பல விருந்துகளில் கைதியாக அவன் சாப்பிட வந்திருப்பான். ஆனால் இப்பொழுதோ பல விருந்துக்கு காரண கர்த்தாவாக விளங்குகிறான். அவன் கைதியாக இருந்த நாட்களில் பலவிதமான ஆகாரங்கள், ஸ்பெஷல் ஃபுட்டு அவனுக்கு வந்திருக்கும். இன்னைக்கு ராஜாவுக்கு பிறந்த நாள்பா, இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியாணி, அல்லது ஏதாவது ஒரு அமைச்சர் வீட்டில் கல்யாணம், இன்னைக்கு எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஃபுட்டு, அல்லது கைதி ட்ரெஸ்ஸோடு எல்லாரும் வந்து சாப்பிட்டு போயிருங்க. கைதி ட்ரெஸ்ஸோடு போயிருப்பான். கைதியாக போய் இருந்து ஒவ்வொரு உணவுகளையும் சாப்பிட்டு இருப்பான். அதில் அவனுக்கு ஒரு திருப்தி இருந்திருக்காது, அதில் அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்திருக்காது. எப்படி வாழ்ந்த நான், என் அப்பா எனக்கு அருமையான பலவர்ண அங்கியை கொடுத்து என்னை அழகுபடுத்தி வைத்திருந்தாரே, இன்னைக்கு நான் இந்த கைதி உடையோடு போய் இங்கே நான் சாப்பிடுகிறேனே, இந்த சாப்பாடு அவனுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்திருக்காது. ஆனால் இப்போ பாருங்க, பல விருந்துக்கு அவன் அழைக்கப்பட்டிருப்பான். ராஜா வீட்டில் நடக்கும் எல்லா என்டையர் ஃபங்க்ஷனுக்கும் அவன் அழைத்திருப்பார்கள்.
பல மந்திரிமார்களுடைய வீடுகளிலே அவன் சீஃப் கெஸ்டாக போயிருப்பான். பல மந்திரிமார்கள் பிளக்ஸிலே சிறப்பு விருந்தாளர் யோசேப்பு என்று பெயர் அடித்திருப்பார்கள். இன்றைக்கு உள்ள அரசியலில் பிளக்ஸில் பெயர் அடிக்கிறது ஒரு ட்ரெண்டு. அதே போல யோசேப்பை எத்தனை பேர் தங்கள் வீட்டுக்கு விருந்தாளியாக அழைத்திருப்பார்கள், சீஃப் கெஸ்டாக அழைத்திருப்பார்கள். ஐயா நீங்கள் தான் என் பிள்ளைக்கு தாலி எடுத்து கொடுக்கணும், ஐயா நீங்கள் தான் என் பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு எத்தனை பேர் கொண்டு வந்திருப்பாங்க. எத்தனை பேர் கல்யாண பத்திரிகையில் யோசேப்பினுடைய பெயரை சிறப்பு விருந்தினராக போட்டிருப்பாங்க. யோசித்து பாருங்க. இன்றைக்கு அவனுடைய புகழ் கொடிகட்டி பறக்கிறது. மேன்மையுள்ள ஒரு அனுபவம். அதனால தான் சொல்றேன், நான் சிறுமைப்பட்ட தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல். அன்பானவர்களே, யோசேப்பினுடைய வாழ்க்கையை கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம ஆராய்ந்து பார்த்தோம். என்னென்னலாம் சிறுமை அடைந்தார், தேவன் அவரை எப்படியெல்லாம் மாற்றினாரு. அதே ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அதே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியும். யோசேப்பை போல நீங்கள் கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்க. வேதத்தில் பல பக்தர்களை போல நீங்கள் வேதனைப்பட்டிருக்க மாட்டீங்க. நாம் வேதத்தில் பார்க்கும் பல பக்தர்கள் அனுபவித்த பாடுகள்லாம் நமக்கு சாதாரண மேட்ரு. ஆனால் நம்முடைய பாடுகளிலே தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நிச்சயம் இதே தேசத்தில் உன்னை உயர்த்துவார். நீ வெட்கப்பட்ட இடத்துல உன்னை தலை நிமிர பண்ணுவார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற தேவன் அவர். நீ பிறந்த இடத்துல வெட்கப்பட்டியா? அல்லது வாழ வந்த இடத்துல வெட்கப்பட்டியா? உன்னை அற்பமா பேசினாங்களா? ஒரு அன்னாள் வெட்கப்பட்டு ஒரு குழந்தையை என்னையால பெற்றுக்கொள்ள முடியலையே அப்படின்னு எவ்வளவு சிரமப்பட்டாங்க. அதே ஊர்ல அதே வீட்டில் தேவன் அவளை வாழ வச்சார். இப்போ பெனிலாள் வாய் பேச முடியல. என்ன சொல்றார்? பகைஞர் நடுவே என் வாய் திறந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. வாயை திறக்கக்கூடிய ஒரு காலம் வரும். நீ மௌனமாய் இருந்த நாட்களுக்கு ஒரு முடிவு வரும். உன் நீதி எடுபடாமல் போன காலங்கள் முடிவுக்கு வரும். இனிமேல் உன் பேச்சுத்தான் அந்த குடும்பத்திற்கே எடுபடும் என்று சொல்லுகிற நாட்கள் வரும். சிறுமைப்பட்ட குடும்பத்தில் உன்னை உயர்த்துவார். நீ சிறுமைப்பட்ட இடத்துல தேவன் உன் தலையை நிமிர பண்ணுவார். நீ வாழப்போன இடத்துல சிறுமைப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ உயர்வதற்கு ஒரு காலம் உண்டு. நீ தேடி வந்த இடத்துல வெட்கப்பட்டு கொண்டிருக்கிறாயா? நீ உயர்வதற்கு ஒரு காலம் உண்டு. ஒரு நகோமி அந்த இடத்துல போய் மோவாபுல போய் சிறுமைப்பட்டு எல்லாம் இழந்து போனாங்க. திரும்பி வரும்பொழுது சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார் என்று ஆண்டவர் மேல பழிய போட்டாங்க. ஆனா அதே நகோமியுடைய வாழ்க்கையில தேவன் மடியிலே ஒரு பிள்ளையை, பேர பிள்ளையை வளர்க்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இதை யாருமே எதிர்பார்க்கல.
அங்கதான் அந்த அம்மாவுடைய மகிழ்ச்சி சந்தோஷமாக, துக்கம் சந்தோஷமாக மாறுகிறது. அன்னாள் சொல்றாங்க, தேவரீர் என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து எனக்கு இரங்கும். அதே போல சிறுமையை கண்ணோக்கி பார்த்தார். எந்த வீட்டில் வெக்கப்பட்டாலோ அதே வீட்டில் தலை நிமிரும்படி செய்தார். எந்த வீட்டில் அடங்கி போனாலோ அதே வீட்டில் வாழும்படி கர்த்தர் செய்தார். யோசேப்பு சிறுமைப்பட்ட அதே தேசத்தில் தலையை நிமிர பண்ணினார் ஆண்டவர். உங்கள் வாழ்க்கையை நிமிர பண்ணுவார். உங்கள் குடும்பத்தை, உங்கள் பிள்ளைகளை வாழ வைப்பார். சிறுமையை நினைத்து கலங்காதீர்கள். யோசேப்பை போல நீங்களும் சொல்லுவீர்கள், தேவன் நான் சிறுமைப்பட்ட இடத்தில் என்னை பலுக பண்ணினார். வெக்கப்பட்டு வாழ்ந்தேன், குடிசையில வாழ்ந்தேன், வாடகை வீட்டில் வாழ்ந்தேன். இன்னைக்கு இதே ஊர்ல சொந்த வீட்டில் வாழும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தார் என்று சொல்லுவீங்க. எத்தனை வீட்டில் வேலை செஞ்சு சம்பளத்துக்கு நான் இருந்தேன், ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பேருக்கு சம்பளம் கொடுக்கும் அளவுக்கு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள். விசுவாசத்தோடு இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். யோசேப்பின் சிறுமையை மாற்றின தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நான் சிறுமைப்பட்ட தேசத்தில் என்னை பலுக பண்ணினார் என்று யோசேப்பு சொன்னது போல இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையிலே அடைந்து கொண்டிருக்கிற, அனுபவித்துக் கொண்டிருக்கிற பல சிறுமைகளிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலையை நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே இடத்திலே, அதே தேசத்திலே, தள்ளப்பட்ட இடத்திலே திரும்பவும் அவர்களை சேர்த்து கொள்வீராக. அவர்களை வெட்கப்படுத்தின நபர்களுக்கு முன்பாக அவர்கள் மறுபடியும் தலை தூக்கி நிற்கும்படி செய்வீராக. சங்கீதம் 3 வாசிக்கிறோம், என் தேவன் என் தலையை நிமிர பண்ணுகிறவர் என்று. எங்கெல்லாம் தலை கூனி போனார்களோ அங்கெல்லாம் தலை நிமிரும்படி அவர்களை செய்வீராக. ஒருவேளை பாவத்தினால, பிள்ளைகளினாலே சம்பவங்கள் தலை குனிய வைத்திருக்கலாம், ஆனால் நீர் மறுபடியும் தலையை நிமிர பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். உங்களுடைய சமாதானம் அவர்களுக்கு உண்டாகட்டும். இந்த வார்த்தைகளுடைய உள்ளத்தை தட்டி எழுப்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக.